ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட Mumbai Thamizhachi. இன்றைக்கி வந்து குலதெய்வ கலசம் இருக்குல்ல, அதை எடுக்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். பதினோரு வாரமும் இந்த விளக்கு வைக்கணும். அதே மாதிரி பதினோரு வாரத்துலேயும் அந்த பூஜை வந்து வெள்ளிக்கிழமை முடிஞ்ச பிறகு அடுத்த நாள் சனிக்கிழமை வந்து குளிச்சுட்டு வந்து நம்ம எடுக்கலாம். அதில் பதினோரு ஒரு ரூபா காயின் வச்சுருப்போம். அந்த ஒரு ரூபா காயினை தனியாக எடுத்து ஒரு இடத்துல துணியில் வந்து முடிச்சு வச்சிடணும். அதை வந்து குலதெய்வ கோயிலுக்கு எப்போ போகிறீங்களோ அப்போ கொடுக்கலாம். இல்லைன்னா யாராவது இல்லாதவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு அதில் வந்து அந்த பைசா கொடுத்து செலவழிக்கலாம். அதே மாதிரி அந்த அரிசியும் தனியாக எடுத்து வச்சிடணும், பச்சரிசியை. அந்த அரிசியும் யாராவது இல்லாத ஆட்களுக்கு வந்து கொடுத்துடணும். கரெக்டாக வந்து மஞ்சள் கலர் துணியில் வந்து பதினோரு வாரமும் பதினோரு ரூபா பதினோரு ரூபாவா நம்மளோட தேவைக்கு ஏற்றாப்புல எடுத்து வச்சுட்டு அதை வந்து குலதெய்வ கோயிலில் போய் கொண்டு போய் கொடுக்கலாம். இதுதான் முடிஞ்ச அளவு ப்ரொசீஜர். முடிஞ்ச அளவு வந்து நம்ம அடுத்த நாள் எடுக்கலாம். இல்லைன்னா நான் வந்து எப்போவுமே அடுத்த வாரம் வியாழக்கிழமை எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு வெள்ளிக்கிழமை வந்து பூஜை பண்ணுவேன். இந்த கலசத்தை ரொம்ப பத்திரமா வந்து நம்ம பதினோரு வாரமும் பாதுகாத்து வச்சுருக்கணும்.